அடிக்கடி நானும் என் கணவரும் நாங்கள் பேசிக்கொள்ளும்போது என்ன சும்மா சொல்லுவோம், ஒரு நல்ல மாணிக்கங்கள் குப்பை குப்பை இடத்துல கிடக்கிறது. ஆமென். குப்பை உள்ள இடத்துல நிறைய மாணிக்கங்கள் இருக்கிறது. அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் அப்படி என்று என் கணவர் சொல்லுவார். என்ன ஃபோக்கஸ்னா, நம்ம மாணிக்க டைமண்ட்ஸ் எடுக்க தான் நம்ம என்ன பண்ணுவோங்க, ஃபோக்கஸ் பண்ணுவோம். பக்கத்துல இருக்க குப்பையில நம்ம பார்க்க மாட்டோம் பாருங்க. ஆனா வாழ்க்கையில நம்ம ஏன் குப்பையை பார்த்துட்டு இருக்கோம் தெரியுங்களா? கஷ்டம், நஷ்டம், ஆஹ் இவங்க என்ன காப்பாத்துவாங்களா, இவங்க என்ன ஆசீர்வதிப்பார்களா, இவங்க என்ன புகழமா, இதுல குப்பை. இவங்க மதிச்சாலும் மதிக்காவிட்டாலும் அது ஒரு குப்பை. நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? மாணிக்கத்தை வச்சுட்டு, அதாவது ஏசப்பா கொடுத்த வாழ்க்கையை வச்சு போட்டு, ஆஹ் ஒரு ஒரு கிருபையை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? குப்பையே கலரி கொண்டிருக்கிறோம். இந்த கோழி என்ன பண்ணுங்க, காலை வச்சுக்கிட்டு குப்பையை நல்லா கலரும். கோழி நாவி. ஹல்லேலூயா. அப்போ பக்கத்துல மாணிக்கம் இருக்கே, நீ உன்னோட ஃபோக்கஸ் என்ன? இயேசு இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு வரைக்கும்ங்க என் வாழ்க்கையில நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஆமென். குப்பையும் மாணிக்கத்தையும், குப்பையும் விசேஷமான பொக்கிஷத்தை பிரிச்சு பிரிச்சு பார்ப்பேன். இது குப்பை, சரி, இதை நம்ம கலர்னா நம்ம நாத்த நம்மளால இருக்க முடியாது வாழ்க்கையில. ஹல்லேலூயா. அதுல பவுல் சொல்ற, எல்லாம் குப்பையாக எண்ணினேன். என் ஜாதி பெருமை, என்னுடைய இனத்தின் பெருமை, என் பெற்றோர் எனக்கு செய்து வைத்தது, நான் இப்படிப்பட்ட வாழ்க்கை. சில புருஷன்மார்கள் சொல்லுவாங்க, ஏ என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? ஒரு மனைவி சொல்லுவா, என் குடும்பம் எப்படி, எங்க என்ன குடும்பங்க உங்க குடும்பம்? ரெண்டு பேருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத குடும்பம் என்ன குடும்பம்? அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி ஏழை இருந்தாங்க கையை பிடிச்சி கணவன் மனைவி வாழணுங்க. ஆகாரம் இல்லையா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். முறுமுறுக்கிற ஆவி உன் குடும்பத்தில் இருக்கிற அது குப்பை. குப்பை கோபுரத்துக்கு போகாதுங்க இயேசுவின் நாமத்துல. குப்பையான எண்ணங்கள், குப்பையான சிந்தனைகள் பாருங்க. ஏன் ஒரு குப்பை ஏன் சொல்றோம் அப்படி தெரியுங்களா? கழிச்சு கட்ட வேண்டியது. அதை எடுத்துட்டு நம்ம தலைக்குள்ள சுமக்க கூடாது. இதான் கர்த்தர் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ ஜெபிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். குப்பையை கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட கொடுத்து, ஆண்டவரே எப்படி ஆண்டவரே, ஆண்டவர் சொல்ல முதல்ல குப்பையெல்லாம் எடுத்து போடு. You are not dustbin. Hallelujah. நான் ஆரம்ப காலத்துல ஜெபிக்கும் பொழுது நிறைய குப்பையை கொண்டு போவோம் ஆண்டவர் சமூகத்துல. எனக்கு அது குப்பைன்னு தெரியாது, ரொம்ப பொக்கிஷம், விலை மதிக்க முடியாது. என் வாழ்க்கை பாருங்கப்பா, என் வாழ்க்கை பாருங்கப்பா, எப்படிப்பா அப்படி ஆண்டவர் சொன்னாரு. இந்த குப்பையெல்லாம் கொஞ்சம் போட்டுறியா? என் குப்பை மட்டும் கொண்டு போக மாட்டேன், நிறைய குப்பைகளை கொண்டு போவோம். எப்பா இவங்களுக்கு இதுப்பா அதுப்பா அதுப்பா. ஆண்டவர், you are not dustbin, you are a precious things.